வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது புதியம்புத்தூர் சந்தைக்கு வந்திருக்கோம். புதியம்புத்தூர் சந்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. அதாவது ஒரு நண்பர் வந்து சொன்னாங்க, நாங்கள் விருதுநகர்லேருந்து வந்திருக்கோம், நீங்கள் டேட்டு போட்டிருக்கீங்க கிழமை போடல அப்படின்னு சொல்லி. ஆனால் இது என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு? அண்ணன் பேச மாட்டேங்காரு. சரி, அது தவறு இல்லை. அதாவது ஆடு குட்டிகள் வந்து நிறையவே வந்து நிறைய நண்பர்கள் கொண்டு வந்திருக்காங்க, விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆட்லையும் ஒவ்வொரு குட்டிகளோட சேர்த்து ஆடுகளோட சேர்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து புதியம்புத்தூர் சந்தை என்ன கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. அதாவது வாரந்தோறும் வியாழக்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆடு வந்து விற்பனை வந்து நிறையவே வந்து நிறைய நடந்து விற்பனை பண்ணிக்கிட்டும் வச்சுக்கிட்டும் இருக்காங்க. ஒவ்வொரு குட்டிகளோட சேர்த்து ஆடுகள் குட்டிகள் எல்லாமே வந்து நிறையவே வந்து எப்பவுமே வந்து அந்த கொடியாடு ரகங்கள் வந்து நம்ம சந்தையில வந்து கொஞ்சம் அதிகமாகவே வரும். இந்த நாட்டாடுகளோட வரத்தை விட கொடியாடுகள் வந்து வரத்து வந்து கொஞ்சம் நிறையவே வரும்.
எவ்வளவு வளர்ப்பு இருக்கு பாரு, வளர்ப்பு
குட்டிகள் வந்து இப்போ வந்து பக்ரீத் முடிஞ்சு மொத சந்தை, பக்கத்துக்கு வந்து மொத சந்தைனால வந்து கொஞ்சம் வரத்து வந்து கம்மின்னு தான் சொல்லணும். அதாவது சந்தையில வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா சந்தையோட கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான்.
இல்ல நீ வளர்ப்பு
பாருங்க,
இந்த வாரம் தானே, போன வாரம் நீங்க எல்லாத்தையும் குடிச்ச இந்த வாரம் தான்.
ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒரு பருவட்டான மதிப்பு தான் உண்டு. ஆடு பாருங்க, நல்ல சினை ஆடு, நல்ல ஒரு சினை ஆடு பருவட்டா இருக்கு. குட்டிகளோட சேர்ந்த ஆடுகளை ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. செம்பரி சந்தையில பாத்தீங்கன்னா கிடா குட்டிகளோட சேர்த்து ஆடுகளும் வந்து நிறையவே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குட்டிகளோட வரும் கிடா குட்டிகளும் எல்லாமே நிறைய இருக்கு.
வேணுமாண்ணே?
பாருங்க, விலை கேட்டுட்டு இருக்கு பாருங்க.
வேண்டாம் வாங்கிக்கோங்கண்ணே.
வேணும்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அந்த தாத்தா போயிட்டாரு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா மாடுகள் வந்து நிறையவே வந்து பாத்தீங்கன்னா குட்டிகளோட சேர்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. காரணம் பாருங்க, நல்ல ஒரு தெளிவு, நல்ல சூப்பர், நல்ல அம்சமா இருக்கும். கையில இந்த ஆட்டோட பொடி குட்டியோட ஒண்ணு பொடி குட்டியோட ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, நல்ல தெளிவா சூப்பரா இருக்கு. ரெண்டு ரெண்டு குட்டியோட ஆடுகளும் மொத்தமா ஆடுகளும் வந்து எல்லாமே வச்சிருக்கிறாங்க. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, சின்ன குட்டிகள் தான்.
சந்தை நிலவரம் இன்னைக்கு வந்து டபுள் ஸ்ட்ராங்கா தான் போயிட்டு இருக்கு. பாருங்க, எல்லாரும் வந்து ஒவ்வொரு ஆடுகளையும் ஒவ்வொரு குட்டிகளையும் பார்த்து மேல பேசி வாங்கிட்டு தான் இருக்காங்க. வாங்குறதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்லு செக் பண்ணணும். இதுதான் குறால் தரம் தான். இன்னும் வந்து ரொம்ப டல்லா நிக்காப்புல, குட்டி சரியா விற்பனை ஆகல போல. குறால் தரத்துல உள்ள ஆடுகள் குட்டிகள் தான் மொத்த மொத்தமா வந்துருக்கு. ஒரு குட்டி ஒண்ணு பாத்தீங்கன்னா எட்டு ரூபா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா தரேன்னு சொல்றாங்க. குட்டி வந்து தெளிவு நல்லா அம்சமா இருக்கு. எட்டு ரூபா வந்து எட்டு ஐநூறு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க, ஒரிஜினல் குட்டி தான் இருக்கும். இந்த பொடி ஆடுகளே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து விற்பனை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. வாங்குற குட்டிகளையும் வந்து நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய நண்பர்கள் வெளியூர்ல இருந்து வராங்க. வந்து நிறைய கொஞ்சம் குட்டிகள் வாங்க முடியாம போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த குட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா போனுக்கு வந்து சரியா கலர் தரல. ஆனா வந்து நம்ம வீடியோ கிளாரிட்டியோட அந்த நிஜத்துல வந்து பாத்தீங்கன்னா குட்டிகள்லாம் சரியான அவ்வளவு தெளிவா இருக்கு. கரும்பு ஒரு சூப்பர் தெளிவு சூப்பர் இருக்கு பாருங்க.
சார் யார் சொல்ற காலை நம்ம அது பத்து லட்சம். நீ எத்தனை பிரைஸ் இருக்கு? பிரைஸ்
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகளும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலயும் நிறையவே இருக்குது. நிறைய வந்து பாத்தீங்கன்னா வியாபாரிகள் கிட்ட இருந்து நிறைய ஆடுகள் வாங்குவாங்க. அதெல்லாம் பார்த்து நீங்க வந்து கவனமா பார்த்து வாங்கிக்க வேண்டியதான். அதாவது ஒரு ஒரு ஆடுகள்லயும் ஒரு ஒரு குட்டி தான் வந்து கரும்பு குட்டி அதெல்லாம் சூப்பரா இருக்கு. நல்லா வளர்ந்துருக்கு. கிடா குட்டி நல்லா ஒரு கிடா குட்டி அப்படின்னு சொல்லலாம். விற்பனை ஆகிட்டு இருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோல நிலவரத்தோட இங்க பாருங்க, இது ரெண்டு ரெண்டு குட்டியோட மொத்தமா நிக்கி. ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. இதெல்லாம் கிடா குட்டி தான். அப்பா அந்த அவங்க வந்து ரெண்டு கிடா குட்டி ஆட்டுல உள்ள குட்டி தான்.
எங்கப்பா போறான் இவன்?
என்ன மாதிரி பெருவிட்டான்னு பாருங்க, எல்லாமே தெளிவு சூப்பரா இருக்கு. ஆடு கொஞ்சம் உயரம் இல்லை. இதெல்லாம் மொத்த ஆடுகள் தான் பாருங்க. எல்லாம் மொத்த மொத்தமா கொண்டு வந்துருக்காங்க. மொத்த ஆட்டுகள் உள்ள குட்டிகள் ஆடுகளும் மொத்தமா இருக்கு. அங்க கொஞ்சம் ஆடுகள் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தையில வந்து இந்த மொத்த ஆடுகள்னு பாத்தீங்கன்னா வரத்து இவங்க கிட்ட மட்டும்தான் வந்திருக்கு. நல்ல புளியம்போர், நல்லா செம்போரு ஆடுகளா பார்த்து கொண்டு வந்திருக்காங்க. சந்தையில ஆடுகளோட குட்டிகள்லாம் வந்து நல்ல ஒரு கலர், நல்ல தெளிவான கலர்ல இருக்கு. நல்ல அம்சம், நல்ல சூப்பர், நல்ல தெளிவான கலரு. அது வந்து குட்டியை பாருங்க, அதுவும் கலரு. இந்த ஆடுலாம் பாத்தீங்கன்னா நல்லா கலரா நல்லா தெளிவா இருக்கு. சூப்பர் பாருங்க. ரெண்டு ஆடு ரெண்டுமே நல்லா சின்ன சின்ன குட்டியோட தான் இருக்கு. ஆடு செவலாடுலாம் பாத்தீங்கன்னா நல்ல செனை செனை நல்லா பெருவெட்டு சூப்பரா இருக்கு. குவாலிட்டிலையும் சூப்பர். ஆடும் வந்து நல்லா பாத்தீங்கன்னா நல்லா இதா இருக்கு. அங்க பாருங்க, அதெல்லாம் பெருவாரியான கொடி ஆடுகள் தான். அந்த வண்டியிலையும் ஆடுகள் நிறைய இருக்கு. அதாவது ஆட்டு சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குட்டிகளோட சேர்த்து ஆடுகள் வந்து நிறைய வர்றதோட சினையாடுகள் வந்து நிறைய வருது. பாருங்க, யாரும் பாருங்க. மக்கள் கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறையவே இருக்குது. கரும்பு ஆடு பாருங்க. பாருங்க, குட்டிகள்லாம் ஒண்ணு போல இருக்கு. பாத்தீங்கன்னா நல்லா அம்சம் நல்லா சூப்பர், நல்லா தெளிவு ஜம்முன்னு இருக்கு. குட்டிகள்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஒண்ணு போல நல்லா அழகா கலந்தான குட்டிகள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விற்பனை ஆகி வண்டியில ஏத்தன குட்டிகள்.
இதெல்லாம் நாட்டாடுகள் எல்லாம் இதெல்லாம் வாங்கி உள்ள அடைச்சு போட்டிருக்காங்க. விற்பனை பண்ணி முடிஞ்ச குட்டிகள். சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து ஆடுகள் வாங்கிட்டு போவாங்க. குட்டிகளோட சேர்த்து ஆடுகள் வாங்குவாங்க. அதாவது ஆடுகள் வாங்குற நண்பர்களுக்கு ஒரு சின்ன கவனம், முதல் வாங்கும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பல்லு எத்தனை அப்படின்னு நீங்க பார்த்து வாங்கணும். சுத்த கருப்பு பாருங்க, சுத்த கருப்பு நல்லா தெளிவான சுத்த கருப்பு, சுத்த கருப்புல கிடா தான். சைஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெருவட்டா இருக்கு. நல்ல கிடா, நல்ல புளியும் போது நல்ல ஒரு அம்சம். அதாவது இது ஆட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காய்ச்சல் மாதிரி இருக்கு. இது ஒரு சிலவங்க வந்து கரெக்டா இருக்கும், ஒரு சிலவங்ககிட்ட வந்து போய் கொஞ்சம் நெட்டு அந்த நெடுவும் நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சம் ஆடு வந்து கொஞ்சம் சூத்திப்பு கொஞ்சம் கம்மியா தான் இருக்க மாதிரி இருக்கு. இதோட கொஞ்சம் பெருவட்டான ஆடா இருந்தாதான் இன்னும் கொஞ்சம் கிடா வெட்டுறதுக்கு நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவு இருக்கு. இதெல்லாம் பாருங்க வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு குட்டி பார்த்தீங்கன்னா மினு மினுன்னு இருக்கு. நல்ல ஒரு அம்சமா இருக்கு. பெருவட்டான குட்டிகளா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இதுதான் ஜோடி பதினாறு ரூபா ரேட்டு சொல்றாங்க. கிடா வளர்த்திய பாருங்க.
கேட்டேன் இல்லைங்க இல்ல இருபத்தி ஏழு.
புளியம்பூர் கிடா, புளியம்பூர் கிடாயோட ஆடு நிற்கு மொத்தமா. இங்க ஒரு கருப்பாடோட நிக்கி. நல்ல கரும்பு வரும். செம்பரி வரத்தும் இருக்கு. செம்பரி வந்து செம்பரி வரத்தும் மொத்தம் மொத்தமா கொண்டு வந்துருக்காங்க. சில செம்பரி குட்டிகள் எல்லாம் கடா குட்டி தான் பாருங்க. ஒரு ரெண்டு செம்பரி வேலை பேசிட்டு இருக்காங்க.
ஆள்
நல்ல சரியான சனம். எப்பனாலும் குட்டி போடும், ரெண்டு நாள்ல குட்டி போட்டோம் போல. எப்படி இருக்கு பாருங்க இந்த ஆடு. நல்ல ஒரு சனம், நல்ல பெருவெட்டு, பெருவெட்டான சைஸ். எப்பனாலும் குட்டி போடுற மாதிரி இருக்கு. நல்ல ஒரு அம்சத்துல இருக்கு. இந்த ஆட்டோட பிள்ளை தான் இதுதான். நல்லா தெளிவா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒரு குட்டியோட இருக்கு. சண்டை நல்லா மொத்தம் வாங்கணும்.
ஃப்ரீயா இருக்கீங்களா?
ஆமா.